கந்தர் அந்தாதி பாடல் எண் 11 முதல் 15 வரை. திக்கத்திக் கோடு படிபுடைச் சூதத்து எறிபடபத் திக்கத்திக் கோடு கடடக் கடறடி சேப்படைச்ச திக்கத்திக் கோடு துறைத்திறத் தற்ற குறக்குறச்சத் திக்கத்திக் கோடு பறித்துக்கொ டாதி சிறைபிறப்பே. சிறைவர வாமையி லேறிச் சிகரி தகரவந்து சிறைவர வாமையில் கூப்பிடத் தானவர் சேனைகொண்ட சிறைவர வாமையில் வாங்கிதன் றேங்கழல் யாங்கழலாச் சிறைவர வாமை யினெஞ்சுட னேநின்று தேங்குவதே. தேங்கா வனமும் மதகரி வேந்துடன் சேர்ந்த விண்ணோர் தேங்கா வனமுனை யவ்வேற் பணியெனும் சேயிடமேல் தேங்கா வனமும் தளர்நடையாய் அஞ்சல் செண்பகப்பூந் தேங்கா வனமும் கழுநீர் அஞ்சியுஞ் செந்திலுமே. செந்தில் அகத்தலர் வாணுதல் வேடிச் சிமுகபங்க செந்தி லகத்தலர் துண்டமென்னா நின்ற சேயசங்க செந்தி லகத்தலர் ராசிதந் தானைச் சிறையிட்ட வேற்செந்தி லகத்தலர் தூற்றிடுங் கேடு திவாகருளே. திவாகர கன்ன கொடைப்பாரி யென்று உழறீ னனவல்லீர் திவாகர கன்ன புரக்குழை வல்லி செருக்குரவந் திவாகர கன்ன சுகவா சகதிறல் வேல்கொடென்புந் திவாகர கன்ன மறலி யிடாதுஉயிர்ச் சேவலுக்கே.